இது உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை. லேவியராகமம் இருபத்தாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாயிராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஆமென், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் எகிப்தில அடிமைகளா வைத்திருந்தான். அதிக பாரங்களையும் சுமைகளையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தான். இது அவர்களால தாங்க முடியாம கதறி அழுதார்கள். அவங்களுடைய கூக்குரலை தேவன் கேட்டார். அவருடைய சுமைகள் எல்லாம் லகுவாக்கினார். ஹல்லேலூயா. அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுதலையாக்கினார். நுகத்தடி என்று சொல்லும் பொழுது மாட்டு வண்டியில எருதுகளை வைத்து பூட்டுகிற ஒரு கருவி. அதனுடைய கழுத்தின் மேலே அந்த நுகத்தடியை வைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சுமைகள் உங்கள் மேல் சுமத்தப்பட்டு அதிக பாரத்தோடு தாங்க முடியாதபடி கலங்கினவர்களா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற பாரமாகிய நுகத்தடிகளை முறித்து உங்களை தலை நிமிர்ந்து அவர் நடக்க பண்ண போகிறார். God bless you.